ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். முன்பு கேட்ட கேள்வியினுடைய தொடர்ச்சி, அதாவது ஆத்மாக்கள் அனைவரும் என்றாவது ஒரு நாள் இந்த சம்சாரத்திலிருந்து முக்தி அடைந்து விடுவார்களா என்பது கேள்வி. இதற்கு தான் பதில் முன்பே பார்த்தது தான். இந்த சம்சாரத்திலே எப்பொழுதும் பத்தாத்மாக்கள், அதாவது கட்டுப்பட்ட ஆத்மாக்கள் இருந்து கொண்டே தான் இருப்பார்கள். அதுக்கு முடிவே கிடையாது. சம்சாரத்துக்கு என்றைக்குமே முடிவு கிடையாது. ஏன்னா இதுவும் நித்தியம்தான். எப்படி பகவான் நித்தியமோ அதே போல சம்சாரமும் நித்தியம்தான். இதில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் எல்லாருக்கும் பகவானை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளாதவர்கள் பலர் இருப்பார்கள். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, யார் சம்சாரத்திலிருந்து கண்டிப்பாக முக்தி அடைய மாட்டார்கள், யார் கண்டிப்பாக முக்தி அடைவார்கள், இதைத்தான் நாம் சொல்ல முடியாது. அதனால என்னைக்கும் யாராவது ஒருவர், யாராவது பல ஆத்மாக்கள் அவர்கள் இந்த சம்சாரத்தில் இருந்து கொண்டே இருப்பார்கள். இதைத்தான் ஆழ்வார் எல்லீரும் வீடு பெற்றால் உலகில்லை என்று காட்டுகிறார். எல்லீரும் வீடு பெற்றால், எல்லாரும் மோட்சத்தை அடைந்து விட்டார்கள் என்றால் உலகில்லை என்று ஆழ்வார் சொல்லுகிறார். இதற்கு நம்பிள்ளை வியாக்கியானம் பண்ணும் பொழுது உலகு என்ற சப்தம் சாஸ்திரத்தை குறிக்கும். எதனாலே என்றால் இந்த சாஸ்திரம்ங்கிறது இந்த உலகத்திலே உபயோகப்படுகிறது, நடையாடுகிறது. இந்த சாஸ்திரத்துக்கு பிரயோஜனமே இந்த உலகத்திலே இருப்பவர்கள் தான். எல்லாரும் மோட்சம் அடைந்து விட்டார்கள் என்றால் அப்போ சாஸ்திரத்துக்கு பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும். சாஸ்திரத்துக்கு பிரயோஜனம் இல்லாமல் போக முடியுமா? முடியாது. ஏன்னா எப்படி வேதம் அனாதி என்று பார்த்திருக்கோமோ அதே போல அனந்தமும் தான். அது எப்பொழுதும் வேதம்ங்கிறது அழியாதது. அப்படி இருக்கிறதுனாலே சாஸ்திரத்துக்கு பிரயோஜனம் இல்லாமல் என்னாலும் இருக்காது. அதனால இது போயிட்டே தான் இருக்கும். இந்த சம்சாரங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எம்பெருமானுடைய அனுகிரகத்தை பெறுபவர்கள் இங்கிருந்து விடுதலை பெறுவார்கள். ஆனால் அனுகிரகத்தை பெறாமல் இங்கேயே உழன்று கொண்டிருக்க வேண்டும் என்று இருப்பவர்கள் அவர்கள் இங்கேயே இருந்துருப்பார்கள். எத்தனை ஆத்மாக்கள் இங்கேயே இருப்பார்கள் என்றால் அதுவும் கணக்கற்ற ஆத்மாக்கள் தான். ஏன்னா மொத்தமே இங்கே கணக்கே இல்லைங்கும் பொழுது அதில் நூறு போனால் என்ன, ஆயிரம் போனால் என்ன, லட்சம் போனால் என்ன, கோடி போனால் என்ன, கணக்கில்லாத கோடி போனாலும் இன்னும் கணக்கில்லாததானே மீதி இருக்கும். அதனால நிறைய ஆத்மாக்கள் இந்த சம்சாரத்தில் இருந்து கொண்டே தான் இருப்பார்கள். ஆனால் சம்சாரத்துக்கு அழிவு கிடையாது. அழிவு எப்போ உண்டு? பிரளயத்தின் போது அழிவு உண்டு. ஆனால் அது திரும்பவும் வந்துடும். அது மொத்தமான அழிவு கிடையாது. திரும்பவும் அதே போல எம்பெருமானாலே படைக்கப்படும். இந்த சுழற்சியானது நடந்து கொண்டே தான் இருக்கும்.